ஒரு நாள் அரசர் அக்பருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவர் நாட்டில் மொத்தம் எத்தனை காக்காங்க இருக்குன்றது தான் அவருக்கு சந்தேகம். ஸோ உடனே அவர் அமைச்சரவையில் இருந்த எல்லா அமைச்சருங்கிட்டையும் கேட்டார். அமைச்சர்களே, உங்கள் யாருக்காவது தெரியுமா நம்ம நாட்டில் மொத்தம் எத்தனை காக்காங்க இருக்குது அப்படின்ட்டு அப்படின்னு கேட்ட உடனே அங்கே இருந்த எல்லா அமைச்சரும் திரு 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 திருன்னு முழிக்க ஆரம்பித்தாங்க. யாருக்கும் என்ன ஆன்சர் சொல்கிறதுனே தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து பீர்பால் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தார். அரசர் பீர்பாலையும் பார்த்துட்டு, என்ன பீர்பாலே, நான் கேட்ட கேள்வி உங்களுக்காவது ஆன்சர் தெரியுமா? அதுக்கு பீர்பால் சொன்னார், சாரி அரசே, நான் அமைச்சரவைக்கு ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். ஸோ அதனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கன்றது எனக்கு தெரியல. தப்பாக எடுத்துக்கலன்னா மறுபடியும் அந்த கேள்வி எனக்காக கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அரசரும் இன்னொரு தடவை அந்த கேள்வியை கேட்டார். நம்ம நாட்டில் மொத்தம் எத்தனை காக்காங்கள் இருக்குது, அது யாருக்காவது தெரியுமா அப்படின்றது தான் என் கேள்வி. நான் கேட்டு ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் ஒரு அமைச்சரும் ஆன்சர் சொல்ல. எப்படி உங்களுக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டு முடித்த உடனே பீர்பால் ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது காக்காங்கள் இருக்குது அரசே அப்படின்னு சொன்னார். உடனே அக்பருக்கு ஒரே சந்தேகம், எப்படி இவன் உடனே சொல்லிட்டான், இவன் சொன்னது உண்மையா பொய்யான்ட்டு. அக்பரும் பீர்பாலை பார்த்து கேட்டார், எப்படி பீர்பால் நீங்கள் உடனே இவ்வளோ காக்காங்கள் தான் இருக்குன்றது கரெக்டாக சொன்னீங்க அப்படின்ட்டு. நான் டெய்லியும் காலையில் காக்காங்களை எல்லாம் கணக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் ரொம்ப தாமதமாகுது, அதனால தான் நானும் சொல்கிறேன் கரெக்டாக எத்தனை காக்காக்கள் இருக்குன்றது எனக்கு தெரியும்ன்ட்டு. உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா நம்ம அமைச்சரவையிலேருந்து ஏதாவது அமைச்சருங்களை போய் எல்லா காக்காவையும் மறுபடியும் கணக்கெடுக்க சொல்லுங்கள். இன்கேஸ் காக்காங்க ஏதாவது அதிகமாக இருந்ததுன்னா வெளியூர்லேருந்து இந்த சொந்தக்காரங்க காக்கா இந்த காக்காங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்கும். அப்படி கம்மியாக இருந்ததுன்னா இங்கே இருக்க காக்காங்க அதுங்க சொந்தக்கார காக்காவை பார்க்குறதுக்காக வெளியூர் போயிருக்கும். ஆனால் நான் சொன்ன மாதிரி நம்ம நாட்டில் ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரத்தி தொண்ணூத்தொம்போது காக்காங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி முடித்தார். சில நேரத்தில் நம்ம சரியான ஆன்சரை தான் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. அந்த கொஸ்டின் முட்டாத்தனமாக இருந்ததுன்னா அதுக்கான ஆன்சரும் நம்ம சாமர்த்தியமாக தான் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys in next video. Bye.